ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin அன்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி இந்த பதிவு சிம்ம லக்னத்திற்கு 8 நாட்களுக்கான தினப்பலன் பிப்ரவரி 15 முதல் பிப்ரவரி 22 வரை உள்ள நாட்களுக்கு. முதல் நாளில் உத்தர நட்சத்திரம், கன்னி ராசியில் சந்திரன் போகிறாரு நமக்கு 2ஆம் இடத்துல. உத்தர நட்சத்திரத்துக்கு அதிபதியான சூரியன் 7ஆம் வீட்டில் இருக்கிறனால நாம் முயற்சி செய்கிற அத்தனையும் சக்ஸஸ் ஆகும். எதிர்பார்த்த தகவல்களெல்லாம் வந்து சேரும். உறவுகள் அனைத்திற்கும் சுபகாரியங்கள் அனைத்திற்கும் சாதகமாக இருக்கும். மற்றும் நம்முடைய செயல்பாடுகள் அப்படின்னா இப்போ ஒரு கான்ட்ராக்டு அல்லது நம்ம ஒரு கஸ்டமர்கிட்ட நம்ம பேசுகிற விதம், இது எல்லாத்துலேயுமே நமக்கு ஒரு வசீகரத்தன்மை உண்டாகும். அதன் மூலம் நமக்கு அது பெனிஃபிட்டாக தெரியும். அதனால் நல்ல வளர்ச்சி. பொதுவாக நம்ம என்ன இந்த டைமில் நினச்சிக்கணும் அப்படின்னா, சுக்கிரனும் ராகுவும் நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு காரியம் எடுத்துக்கணும். அதே மாதிரி புதன் 7ஆம் வீட்டில் ராகு மாதிரி செயல்படுறாரு. வார பலனெல்லாம் பார்க்கும்போது இந்த கண்காணிப்பு கொஞ்சம் அவசியம். நமக்கு புதனை பொறுத்த வரைக்கும் ஒரு கஸ்டமர் சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். கொஞ்சம் ஜோவியலாக பேசுகிறது பழகிறதுக்கெல்லாம் புதன் தான் நம்மளுக்கு எடுத்து கொடுக்குறார். மறுநாள் பிப்ரவரி 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அஸ்தம் நட்சத்திரம், சந்திரன் சந்திரனுடைய நட்சத்திரத்திலே போகிறார். அப்போ இன்றைக்கி பண வரவு நல்லாயிருக்கும். நமக்கு கொடுத்த பணம் எங்கேயாவது எப்போயோ கொடுத்த பணம் கூட திரும்பி வரும். அதே போல் நமக்கு தொழிலையும் வேலையிலையும் வளர்ச்சியிலையும் விடுபட்டிருந்த பணங்கள்லாம் வந்து சேரும். குடும்ப உறவுகள் நல்லாயிருக்கும். வீடு சார்ந்த ஒரு செலவுகள் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஒரு வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணுறோம், வீட்டுக்கு தேவையான பொருள் வாங்குகிறோம், இது மாதிரி மூலதனம் கூட செட் ஆகும். அப்போ நம்ம பணம் போட்டு பணம் பண்ணுறது அப்படிங்கிறது சந்திரன் கையில் தான் இருக்குது. அப்போ சந்திரன் தான் நமக்கு பணம் கொடுக்குற கிரகம் சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும். அவன் தொழில் கிரகமும் சந்திரனாக தான் வரும் மேக்சிமம். அப்போ நம்மளுடைய பேச்சினால் சம்பாதிக்கிறது, கலைத்திறமை, உணவு, உடை, மருந்து போன்ற தொழில் பலம், இது எல்லாத்துக்கும் இன்றைக்கி நல்லாயிருக்கு. பிப்ரவரி 17ஆம் தேதி திங்கட்கிழமை சித்திரை நட்சத்திரம், செவ்வாயினுடைய நட்சத்திரம். செவ்வாய் நமக்கு லாபஸ்தானத்தில் இருக்கார், அதனால் நன்மைகளை கொடுப்பார். இன்றைக்கும் நமக்கு நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒர்க்கெல்லாம் நல்லா நடக்கும். அதில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், வளர்ச்சிகள் கிடைக்கும், பதவி புகழ் கௌரவம் அதிகரிக்கும், தொழில் பலம் கூடக்கூடிய நல்ல நாள்.
பிப்ரவரி 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சுவாதி நட்சத்திரம் காலையில் 7:34 தொடங்குது. இது வந்து ராகுனுடைய நட்சத்திரம். நமக்கு 3ஆம் வீட்டில் சந்திரன் போயிடுறாரு. ராகு வந்து நமக்கு 8ஆம் வீட்டில் இருக்கார். சுக்கிரனும் 8ஆம் வீட்டில் சேர்க்கை பலனை கொடுக்காரு. சுக்கிரனும் ராகுவும் சேர்ந்து வேலை செய்யுது. 3ஆம் அதிபதியே சுக்கிரன் 8ல் போயிருக்கார். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் மெசேஜ் அனுப்புறது, தகவல் தொடர்பு பற்றியெல்லாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஆவணங்கள் சம்மந்தப்பட்டதுலாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏதோ ஒன்று பேசி ஏதோ ஒன்று பிரச்சனை வந்துடக்கூடாது. ஏன்னா 8ல் கிரகம் இருந்தாலே வம்பு வழக்கு அல்லது உடல் உபாதைகள், வாகனத்தில் பிரச்சனை, வாகனத்தில் ரிப்பேர் ஆகிறது, விபத்து சம்மந்தப்பட்ட அமைப்பு, இதெல்லாம் பார்த்துக்கணும். ஆனால் பெரிய அளவில் பாதிக்காத அளவுக்கு நமக்கு என்ன பண்ணும், சனி காப்பாற்றிடும். ஏன்னா சனி நமக்கு 7ல் தான் இருக்கார். ஏன்னா ராகு சனியினுடைய நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அதனால் இன்றைக்கி புது காரியங்களை தள்ளி வைங்க. ரொம்ப எமோஷ்னலி அட்டாச்மெண்ட் விஷயங்களில் தலையிடாதீங்க, ஃப்ரீயாக இருக்கும். பிப்ரவரி 19ஆம் தேதி புதன்கிழமை காலையில் 10:39 வரைக்கும் சுவாதி இருக்குது. அதுக்கப்புறம் குருவனுடைய விசாக நட்சத்திரம். இப்போ இந்த குரு வந்து என்ன பண்ணுறாரு, சந்திரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். நமக்கு 10ஆம் இடத்துல சனியினுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் கான்ட்ராக்டு இந்த மாதிரி விஷயங்கள், பணம் சேர்க்கை இதெல்லாமே நல்லாயிருக்கும். கஸ்டமர் மூலமாக பணம் வரவு, எல்லா வித முயற்சிகளும் வெற்றி பெறுவது, இதெல்லாம் சாத்தியம், நல்லாயிருக்கு. பிப்ரவரி 20ஆம் தேதி வியாழக்கிழமை விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துக்கு காலையில் 6:48க்கு சந்திரன் போய் அந்த விருச்சிகத்தில் இருக்கிற விசாகமாக 4ஆம் இடத்துல இருக்கிற விசாகமாக செயல்படுது. அப்போ இது வந்து என்ன அப்படின்னா, உற்பத்தி சார்ந்த தொழில்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள், இந்த மாதிரி செலவுகளுக்கெல்லாம் இது சாதகமாக இருக்குது, நல்ல அமைப்பு இருக்குது. இந்த குருவனுடைய நட்சத்திரம் முடிஞ்சு சனியினுடைய நட்சத்திரம் தொடங்குகிறது. மறுநாள் சனியினுடைய பலனை நம்ம பார்க்கலாம். அதாவது பிப்ரவரி 21 வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மதியம் 3:53 வரைக்கும் அனுஷ நட்சத்திரத்தினுடைய பலனை அனுபவிக்கிறோம். இப்போ சனி மாதிரி இன்றைக்கி நாள் இருக்கும். சனி நமக்கு 7ஆம் வீட்டில் குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். சனியும் புதனுமே கும்பராசியில் இருக்கிறதுனால நல்ல நண்பர்கள் மூலமாக எதிர்பார்த்த தகவல்கள் வருது. மூத்த சகோதர சகோதரி மூலமாக நன்மைகள் நடக்கிறது. திருமண காரியங்கள், சுப காரியங்கள் மற்றும் பார்ட்னர்ஷிப் சந்திப்பு, பார்ட்னர்ஷிப் டெவலப்மெண்ட்ஸு இதற்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். உறவுகள் சார்ந்தும் நல்லாயிருக்கும், தொழில் சார்ந்தும் நல்லாயிருக்கும், மூளை உழைப்பு சார்ந்த அமைப்புகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். அதாவது சனியினுடைய நட்சத்திரம் மதியம் வரைக்கும் தான் இருக்குது, 3:53 வரைக்கும் தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி 8ல் இருக்கிற ராகுவும் சுக்கிரனும் சனியினுடைய நட்சத்திரத்தில் இருக்காருங்கிறது மறந்துடக்கூடாது.
அதனால் 8ல் சுக்கிரன் ராகு வாகனங்கள் சம்மந்தப்பட்டதோ அல்லது நம்ம ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதுலேயோ கொஞ்சம் கவனமாக செயல்படணும். அசால்ட் இருக்கக்கூடாது. வெளி விளைவாக இன்றைக்கி ராகுவும் செயல்படுவார், சுக்கிரனும் செயல்படுவார். அதனால் நமக்கு நம்ம ஜனன ஜாதப்படி ராகுவோ சுக்கிரனோ கெட்ட கிரகமாக இருந்தால், பெண்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களால் பிரச்சனை, பெண்களாக இருந்தால் ஆண்களால் பிரச்சனை, இந்த மாதிரி புதிய நபர்கள் நாம் நம்பி செயல்பட்ட நபர்கள் நமக்கு ஏமாற்றத்தை தரக்கூடியவர்களாக மாறிவிடக்கூடாதுங்கிறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி மதியம் 3:53க்கு அப்புறம் வந்து கேட்டை ஆரம்பிக்குது. புதனுடைய நட்சத்திரம் நமக்கு 4ஆம் வீட்டில் சந்திரன் புதனுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. புதன் 7ஆம் வீட்டில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அதனால் இன்றைக்கி நாம் தைரியமாக எது செஞ்சாலும் ஒரு பேங்கிங்கு, கான்ட்ராக்டு மற்றும் கஸ்டமர் குரூப்பு சார்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் சார்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு ஒப்பந்த முறையில் ஒரு தொழிலை செய்கிறது, இதுக்கெல்லாம் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. மெயினாக வந்து கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டதில் சிறப்பை கொடுக்கும். எழுத்து ஒப்பந்தம் மற்றும் எஜுகேஷன் லைனில் இருக்கவங்களுக்கும் இன்றைக்கி நன்மை தரும். மறுநாள் பிப்ரவரி 22 சனிக்கிழமை கேட்டை நட்சத்திரம் நமக்கு வந்து இருக்குது ஃபுல்லாகவே. அதனால் இன்றைக்கி நாள் கடைசி நாளில் வந்து புதனாகவே தான் செயல்படுறாரு. அப்போ முதல் நாள் பலன் மாதிரியே புதன் வந்து இப்போ குரு நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். புதன் வந்து 9:40 வரைக்கும் அவர் வந்து ராகு நட்சத்திரத்தில் இருந்தவர் காலையில் 9:40க்கு மேலே அவர் வந்து குருனுடைய நட்சத்திரத்துக்கு மாறிடுறார். அப்போ குரு நமக்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறனால இந்த நாள் அதாவது சனிக்கிழமையில் நல்ல நன்மைகள் நடக்கும்னு சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.